நான் ஒரு வீடியோவில் வந்து ரித்தினாவோட அந்த மரணத்தை பற்றி பேசும்போது சொசைட்டி அஸ் அ ஹோல் மாறுங்க அப்படின்னு சொல்லி சாடியிருந்தேன் கொஞ்சம். இன்னும் அதில் விலாவரியாக சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால வந்து இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இது மாதிரி வரதட்சணைகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு ரீசன் வந்து என்னென்னா, நமக்கு சோஷியல் டாலரன்ஸ் வந்து கிடையாது. கரெக்டு தானே? எல்லார்கிட்டேயுமே இங்கே மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயமாவது கண்டிப்பாக இருக்கும். கரெக்டு தானே? நம்மக்கிட்ட வந்து 100 தங்க கட்டிகள் இருக்கும், இன்னொருத்தங்க கிட்ட வந்து ஒரே ஒரு வைரம் இருக்கும், சின்ன வைரக்கல் இருக்கும். ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோன்னா இந்த 10 தங்க கட்டிகள் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களோட மதிப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சின்ன வைரக்கல்லோட மதிப்பு இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது அளவின் மதிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் யாராவது ஒருத்தங்க வந்து வைரம் வச்சுருக்காப்பாவா, வைரம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், அவங்க கிட்ட இருந்து அந்த வைரத்தை பிடுங்கினாலோ இல்லாட்டி அவங்க வந்து என்கிட்ட வைரம் இருக்குன்னு ஒரு வார்த்தை பெருமையாக சொல்லிட்டாலோ அவங்கள க்ளோஸ் பண்ணால் தான் நம்ம நிம்மதியாக இருக்கும். கரெக்டா? நம்மக்கிட்ட 10 தங்கம் இருக்கே, அந்த 10 தங்கத்தை வந்து எப்படி முன்னேற்றுறது, அந்த 10 தங்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறது, அதை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை. அப்போது இந்த சோஷியல் டாலரன்ஸ் இல்லாததுனாலையும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. என்னோட ஸ்டோரி வச்சே நான் சொல்கிறேனே. இப்போ நான் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மோரார்லெஸ் டிவோர்ஸி தான் இல்லையா? அப்போது எனக்கு என்ன பிரச்சனைகள் உளவியல் ரீதியாக நடந்துச்சு, எனக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கும் என் கணவர் வீட்டுக்கும் இல்லை என் கணவருக்கும் மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். அது அதிகப்படியான அன்பு கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் அதிகப்படியான அன்பு காரணமாக, அதிகப்படியான பொசசிவ்னஸ் காரணமாக யாரும் அவங்கள ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஐடியாலஜி தாட்டாக கூட இருக்கலாம். ஆனால் அது எப்படியெல்லாம் நமக்கு தேவையானபடி விமர்சிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போது உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி தான் இந்த சமூகத்தில் எல்லாருமே வந்து பிஹேவ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் அடுத்தவங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது. என்னோடய சிஸ்டரே ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் பொறுமைசாலி. பொறுமைசாலிங்கிறது பட்சத்தில் நான் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போய், ரொம்ப விட்டு கொடுத்து போய், அவங்க அப்பா வீட்டிலேருந்து சொத்து பத்தெல்லாம் வாங்கி கொண்டு போய் ஹஸ்பண்ட் வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறபடி கேட்டுக்கிட்டு அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதை அவங்க வந்து பெருமை அடிச்சுக்கிறாங்க வந்து எங்கிட்ட, இது மாதிரி நாங்கள்லாம் இப்படி அடக்க ஒடுக்கமாக வந்து சொத்து பத்து எல்லாத்தையும் எங்கள் அப்பா வீட்டு சொத்து, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பண சொத்து எல்லாத்தையும் கொண்டு போய் புருஷன் வீட்டில் கொடுத்துட்டு நாங்கள்லாம் இப்படி வாழ போய் தான் வந்து நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம், நீ வந்து அடங்கா பிடாரி மாதிரி வந்து வாழாமல் வந்துட்ட அப்படின்னு என்னை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நான் என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும் இல்லையா? அப்போ நான் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுவேன் திரும்ப?
நீ வந்து ஏமாளி, நீ லூஸு, உனக்கு வந்து சம்பாதிக்கிற துப்பு கிடையாது, உழைச்சி திங்கிற துப்பு கிடையாது, அப்பன் கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ண சொத்தை கொண்டு போய் புருஷன் வீட்டில் கொடுத்துட்டு உட்காந்து தின்னுட்டு இருக்க, இப்படின்னு தான் நான் கிரிட்டிசைஸ் பண்ணிடுவேன் நேரடியாகவே, இல்லையா? அப்போது நான் அப்படி தான் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். அப்போ எனக்கும் கோபம் வரும்ல. நான் வந்து இன்றைக்கி எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சதை வரதட்சணை கொடுக்க மாட்டேன்னு உட்காந்துருக்கேன், இவ்வளோ பிரச்சனை தரும், அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொடுக்க முடியாதுன்னு உட்காந்துருக்கேன் நான். அப்போ அது மாதிரி சில இடங்கள்ல நான் உட்காந்துருக்கேன். உன்னால் அந்தளவுக்கு தைரியம் கிடையாது, துப்பு கிடையாது. அந்த தைரியம் துப்பு எப்போ வரும்னா, நல்லா உழைச்சி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும்போது தான் அந்த துப்பு வரும். உனக்கு உழைக்கிற எண்ணமோ உழைக்கிற துப்போ கிடையாது. அதனால் நீ வந்து அப்பா வீட்டிலேருந்து பிடுங்கி கொண்டு போய் புருஷன் வீட்டில் கொடுத்துட்டு நீ பொறுமைசாலின்னு பெருமை பீத்திட்டு அலையிற அப்படின்னு டக்குன்னு அந்த வார்த்தையை நான் சொல்லிடுவேன். கரெக்டு தானே? என் சிஸ்டர்கிட்ட சொல்லிடுவேன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் கோவப்படக்கூடாதுல்ல, கரெக்டு தானே? உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு பிஹேவ் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே இங்கே ஒரு திறமை இருக்குது, எல்லாருக்குமே இங்கே வந்து ஒரு பொறுமை இருக்குது, அவங்கவுங்களோட வாழ்க்கை சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, சூழ்நிலை மாற்றங்கள்னு ஒன்று இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் இங்கே நானே இந்த தவறுகளை செஞ்சுருக்கேன். நானே வந்து நிஜமாக எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு வளர்றது தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இப்படி பேசக்கூடாது, மற்றவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம். ஒருத்தங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வாழாமல் இருக்காங்கன்னா அவங்கள மேலும் மேலும் போய் நீ திமிரு எடுத்து வந்துட்ட, நீ இப்படிலாம் டிவோர்ஸ்னா திமிரு எடுத்துட்டு, நாங்கள் திமிருன்னு உங்களுக்கு தெரியுமா, நீ பார்த்த ஒரு கோடின்னு நீ பார்த்த, ஒரு கோடி அப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ பார்த்த, நான் திமிரு எடுத்தது நீ பார்த்த. இப்போ நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இவ்வளோ பேசுகிறதே கூட போஸ்ட் டிவோர்ஸ் தான். அதுக்கு முன்னாடி நான் வந்து இதை பற்றிலாம் பேசலை. அப்போ அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ கல்ச்சுரல்டி, எவ்வளோ வந்து முகம் காட்டக்கூடாது மற்றவங்களுக்கு நான் வாழ்ந்தேங்கிற வாழ்க்கைன்னு எனக்கு தெரியும். இப்போ நானே சொல்கிறேன், நானே வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய டீனேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒரு திருநெல்வேலி திமிரை வந்து காமிப்பேன். ஏல திருநெல்வேலி பொம்பளை பிள்ளைங்கிற லெவலுக்கு நான் நிற்பேன். யாரும் எங்களெல்லாம் பார்க்கக்கூட முடியாது அப்படிங்கிற லெவலுக்குலாம் நான் வந்து இருந்திருக்கேன். அப்போ வந்து ஒரு ஆண் நண்பன்கிட்ட கூட, என் கிளாஸ்மேட் கிட்ஸ் கூட பேசக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். யாராவது ஒருத்தர் வந்து வழியில் சுபுவனோட மேக்ஸ் நோட் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டா கூட, ஐயோ ரோட்டில் நின்று கேட்குற நீனு, அவங்ககிட்டலாம் சண்டை போட்டிருக்கேன். இப்போ டாக்டரெல்லாம் இருக்காங்க. சீரியஸாக ரோட்டில் நின்று நீ எப்படி கேட்குற? அது மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை உனக்கு நோட்டு வேணா வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா முன்னாடி கேளு நான் தரேன், இல்லையா நீ வந்து ஸ்கூலில் கேளு, எதுக்கு ரோட்டில் நின்று வழியில் வந்து என்கிட்ட நோட்டு கேட்குற நீனு, this is not a good manners அப்படிலாம் கூட நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போது அதோட நான் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படிங்கிறதோட நான் நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னா அது எனக்கு பிரச்சனை கிடையாது. இன்னொரு ஃப்ரெண்டை பார்த்து நான் பண்ணியிருக்கேன், ஆனால் இதை உண்மையிலே பண்ணியிருக்கேன். என்னோட ரொம்ப இன்னொரு நல்ல ஃப்ரெண்டு வந்து ஒரு டான்ஸராக இருந்தாங்க. அவங்களாம் வந்து நல்ல பாய்ஸ் கிட்ட வந்து நல்லா பேச பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நண்பனுங்கிற லிமிட்டேஷன்ஸ் என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு 38 வயசு 35 வயசில் நண்பன்கிற லிமிட்டேஷன்ஸ் தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு 17 18 வயசுலேயே அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினச்சிப்போமே. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது நான் சொல்லுவேன், "ஐய்யய்யோ! இவங்கலாம் எப்படிதான் நல்ல குடும்பத்து பிள்ளைங்களோ தெரில, பாய்ஸ் கிட்டலாம் எப்படி தான் பேசுகிறாங்களோ தெரில." இப்படிலாம் நானுமே பேசியிருக்கேன். அப்போது இதுதான் சிச்சுவேஷன்ஸ். அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து ஒரு நல்ல விஷயமா வாழ்கிறீங்க, ஒரு குடும்பமாக அமைத்து கணவருக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா, உங்கள் சூழ்நிலை என்ன? உங்கள் வாழ்க்கை முறை என்ன? நீங்கள் யார்? உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? இப்படிலாம் இருக்குது நிறைய விஷயங்கள். நிறைய கேசஸில் பார்த்துருக்கேன். ரொம்ப இப்படி பீத்துறவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா, அவங்க யார் குடும்பத்தையும் அழிச்சிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்து தின்னுட்டு இருப்பாங்க. நான் சொல்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு அண்ணா இருந்திருப்பாங்க. அண்ணன் குடியை கெடுத்துட்டு வந்து அண்ணன் பொண்டாட்டி டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு, இவங்க வந்து அண்ணங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுட்டு இவங்க சௌரியமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ டக்குன்னு அந்த வார்த்தை திரும்பிருச்சுன்னா, என்கிட்ட நாங்களாம் குடும்பமாக நாங்கள் பெருமையாக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், நீ வந்து அடங்காத்தனமாக வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, யார் குடியை கொடுத்துட்டு கெடுத்துட்டு வந்து நீ உட்காந்துருக்கியோ யாருக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, நான் இன்னைக்கு பெருமையாக சொல்லுவேன், நான் யார் கூடயும் கெடுக்கல, நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் உட்காந்து அப்படின்னு நான் சொல்லுவேன்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் சோஷியல் டாலரன்ஸ் நமக்கு இல்லை. நம்ம அப்போ அப்படி சொல்லும் போது நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் வந்து நெட் செட்டுக்குள்ளே நீங்கள்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை நினைத்து பெருமையாக பேசிக்கொள்ளலாம், பெருமையாக இருந்து கொள்ளலாம். இப்போ நான் வந்து என்கிட்ட எனக்கு நான் படிச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு உழைச்சி வந்திருக்கேன், நெட் செட் கிளியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதை நான் பெருமையாக ஒரு வார்த்தை பேசிட்டேன்னா சமூகத்தில் எல்லாருக்கும் படித்த திமிர், இவ படித்த திமிரில் மற்றவங்கள மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு போகிறீங்க. அப்போது இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ ஓவரால் இந்த சொசைட்டியோட டோட்டல் சோஷியல் டாலரன்ஸை விமன் ஹேண்டில் பண்ண தெரியும் போது தான் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து குறையும். எல்லாருக்குமே அந்த சோஷியல் எவளாச்சும் வந்து சொல்கிறாளா இது மாதிரி அப்படின்னா, திரும்ப வந்து உங்கள் வேலை என்னவோ பாருங்கள், நான் அப்பாவியாகவே இருக்கேன், நான் லூஸாகவே இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த திறனை வந்து நம்ம நிறைய வளர்த்துக்கணும். அது சோஷியல் டாலரன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வளரும். அதை விட்டுட்டு இவன் எப்படி என்ன சொல்லலாம், இவன் லைஃப்பை பழி வாங்கணும் அப்படிங்கிற மோட்டிவேஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. இவங்கள வாழ அப்படின்னு மற்றவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும். நீ எப்படி வந்து தூண்டி விடுற, நான் பெருமை எடுத்துட்டு என் மாமியார்கிட்ட போயிட்டு இதெல்லாம் நடக்கும்ல நிறைய, என் மாமியார்கிட்ட போய் நாங்கள்லாம் எப்படி அடக்க ஒடக்கமாக வச்சுருக்கோம் மருமவளை, நீ வந்து இப்படி யூடியூப்பில் பேச விட்டுக்கிட்டு அலையுதியே அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்ல தெரியணும். அவள் என்ன பண்ணிகிட்டு இருக்கா, இந்த சொசைட்டிக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்களோட தேவைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ, உங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும் பாருங்கள். அடுத்தவங்க வீட்டில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்து அவங்களோட சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. கரெக்டு தானே? அடுத்தவங்க வீட்டில் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு பேச தெரியணும். இது மாதிரி விஷயங்களை கற்றுக்கிட்டா தான் இந்த சமூகம் வந்து மாறும். நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். முன்னாடிலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பக்கத்து வீட்டு பொண்ணு ஏதோ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குச்சுன்னு அந்த பொண்ணுக்கு விஷம் குடுத்துட்டாங்கன்னுலாம் லெவலுக்குலாம் போச்சு. இவ்ளோ சோஷியல் டாலரன்ஸ் இல்லாம நம்ம சமூகம் வந்து போயிட்டுருக்கு. இவ்ளோ சோஷியல் டாலரன்ஸ் இல்லாம போகக்கூடாது. அவங்கவங்க அவங்கவங்கள வேலை பார்க்கவே நெறைய இருக்கு. நம்மளோட சமூகத்தில நெறைய விஷயங்கள் இருக்கு. வீட்டிலேயே இருக்கிறவங்களாவே இருந்தா கூட, எங்க ஊர்ல பீடி சுத்துவாங்க. பீடி சுத்துறதாவே இருந்தா கூட 100 பீடி சுத்துற இடத்துல 200 பீடி சுத்திட்டு போவோமே. அது மாதிரி மத்தவங்கள இரிட்டேட் பண்ணிக்கிட்டு, மத்தவங்களோட கதைய பேசிக்கிட்டு, இதெல்லாம் பண்றதுக்கு புரொடக்டிவா நம்ம நேரத்தை செலவழிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுலலாம் கவனம் செலுத்துவோம். கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். புரொடக்டிவா நம்ம வேலைய வந்து செய்யறதுக்கு, புரொடக்டிவா நம்மளோட டைமை யூட்டிலைஸ் பண்றதுக்கு, உபயோகமா நம்மளுடைய நேரத்தை உபயோகப்படுத்துறதுக்கு பயன்படுத்துவோம். இது மாதிரி வெட்டியா நம்மளோட ஈகோவையும் தூண்டிவிட்டு, அடுத்தவங்க அப்ப திரும்ப அவங்க செய்வாங்க. அவங்க ஈகோ தூண்டி விடுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. இது பிரச்சனையாவே தான் போயிட்டுருக்குமே ஒழிய, ஒரு குழுமமா நம்மளால வின் பண்ணவே முடியாது. இதே என்னோட சிஸ்டரும் நானும் ஒத்துமையா இருக்கோம் அப்படின்னா, சரி உனக்கு வந்து இந்த வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நீ இந்த வாழ்க்கை இதில இந்த விஷயத்த உன்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த விஷயத்தில நீ உதவி பண்ணு. எனக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, ஒரு வேற விதமான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நான் உனக்கு இதில உதவி பண்றேன். இப்படி போனோம்னா 2 பேருமே ஜெயிச்சுருவோம். ஆனா அப்படி ஜெயிக்கிறது கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுனாலே இது மாதிரி விஷயங்களை வந்து நம்மளால சொசைட்டில குறைக்க முடியும். சமூகம் மாறுனா மட்டும் தான், தனி மனித ஒழுக்கங்கள், தனி மனிதனோட எண்ணங்கள் மாறுனா மட்டும் தான், ஓவராலா இத வந்து மாத்த முடியும். இன்னைக்கு திரும்ப திரும்ப YouTubeல வந்து அந்த பொண்ண பார்க்கும்போது ரொம்ப டஃப்பா இருக்கும். அது மாதிரி என்ன மாதிரி ஒரு உதவி பேராசிரியையா இருக்கும்போது ஒரு 100 பெண் பிள்ளைகளை வந்து பார்க்கும்போது ஒரு கல்ச்சுரல்ஸு இது மாதிரி விஷயத்துலலாம் அழகழகா பிள்ளைகள் வரும்போது, அந்த பிள்ளைகள பார்க்கும்போது பதறது தான். இல்லன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் இந்த சமூகமா இத நம்ம மாறுனா தான் நம்மளால இத மாத்த முடியுமே தவிர, இல்லாட்டி வந்து ரொம்ப கஷ்டம்.